வணக்கம் சார்.
வணக்கங்க.
மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
N Tamil நேயர்களுக்கு வணக்கம்.
இப்போ இடைக்கால சட்டமன்றம் அந்த பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடங்கியிருக்காங்க. அது ஆளுநர் உரை வந்து எப்பயும் இல்லாத அளவுக்கு இந்த வாட்டி ஏன்னா ஆளுநர் பாதியிலே எழுந்து புறக்கணிச்சுட்டு செஞ்சிருக்காரு. இது ஒரு வரம்பு மீறிய செயல் தானே.
மரபு மீறிய செயல்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆளுநர் புறக்கணிப்பு என்பது அவர் என்ன சொல்லியிருக்காரு? அதில் ஏற்றுக்கொள்ள முடியாத சில செய்திகள் இருக்குது. அதை நீங்கள் கண்டமேனிக்கு, நீங்கள் சகட்டு மேனிக்கு எது எழுதி கொடுத்தாலும் நான் படிக்கிறதுக்கு நான் இங்கே வரல, அதனால் நான் படிக்க விரும்பலை அப்படின்னு அவர் சொன்னார். அப்போது திமுக என்ன விமர்சனம் பண்ணுறாங்க? ஆளுநர் வந்து நடுநிலையானவர், அவர் அரசியலுக்கு அப்பாற்பட்டவர், அந்த தகுதிக்கு ஏற்ற மாதிரி அவர் நடந்துக்கலைன்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணுறாங்க. அப்படி பார்த்தா சபாநாயகர் யார்? அவரும் அரசியலுக்கு அப்பாற்பட்டவர். அவர் திமுகவை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, அவர் சபாநாயகர் என்ற நாற்காலிக்கு போயிட்டாருன்னா நடுநிலையோட நீதி அரசராக இருக்கணும். இவர் என்ன பண்ணுறாரு? 50,000 கோடி நிதி கேட்குறாரு மோடி கிட்ட.
50,000
50,000 கோடி கேட்குறாரு. ஆனால் அவங்களுடைய வேண்டுகோளே வந்து 30,000 கோடியோ 25,000 கோடியோ தான் இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும். இருந்தாலும் இவருக்கு கேட்குற அதிகாரம் எதற்கு? நிதி அமைச்சர் இருக்கார், முதலமைச்சர் இருக்கார், அந்த துறை மந்திரிகள் இருக்காங்க. அதையும் தாண்டி சாவர்கரை பற்றியும் கோட்சேவை பற்றியும் பேசுகிறாரு. இது வந்து அரசியல் மேடைக்கு பேசலாம். ஒரு சபாநாயகர் வரம்பு மீறும் போது உங்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்குது கவர்னர் வந்து அரசியல் பண்ணுறாருன்னு சொல்கிறதுக்கு? ஒன்று, இது கவர்னர் எது செஞ்சாலும் சபாநாயகர் எது செஞ்சாலும் எங்களுக்கு கவலை இல்லை. பொதுமக்களாகி எங்களுக்கு நன்மை செய்யணும். என்னுடைய சாப்பாடு அம்மா கொடுத்தான்னா, அப்பா கொடுத்தான்னா, தெருவில் போகிறவங்க கொடுத்தான்னா, என் வயிற்றுக்கு பசிக்கு உணவு வேணும். நாடு தந்தா என்ன, மாநிலம் தந்தா என்ன, அதுதான் என் கேள்வி. நீங்கள் இப்படியே கொழாடி சண்டை போட்டுக்கிட்டு அக்கப்போர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நம்ம தலையில் மண் விழுவது கண்டிப்பாக உண்மை.
ஏன் மண் விழுவுங்கிறீங்க?
ஏன் சொல்கிறேன்னா, அத்தனை கருத்து கணிப்பிலையும் ஏறத்தாழ 99% கருத்து கணிப்பிலையும் வடநாட்டில் இது பிஜேபி 400 இடம் 350 இடத்துக்கு மேலே வர போகிறாங்கன்னு தெளிவாயிடுச்சு.
இல்ல, நீங்க 350.
ஒரே நிமிஷம் முடிச்சிடுறேன் சார், நான் உங்கள் கருத்துக்கு பதில் கொடுக்குறேன். வரும்ட்டாங்க. அப்போது அடுத்த 5 ஆண்டுகளாக அவங்க தான் இருக்க போகிறாங்க. நீங்கள் இதே கொழா சண்டை போட்டிங்கன்னா நம்ம தலையில் மண்ணு தான். இப்படி இருந்ததுன்னா திமுக மாநில உரிமை பேசுது யாருக்கோசம்? எனக்கு பசிங்க, என் பையன் படிக்கணுங்க, 1008 பிரச்சனை இருக்குங்க. இந்த பிரச்சனையை பார்ப்பேன்னா உங்கள் அக்கா போகிற பார்க்குறதுக்கு எங்களுக்கு இந்த இது இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் தேவை நாடு செஞ்சான்னா மாநிலம் செஞ்சான்னா.
சட்டமன்றத்தில் எம்எல்ஏ வந்து எங்களுக்கு பார்த்துக்கிட்டாங்கன்னா, கவுன்சிலர் எங்களை பார்த்துக்கிட்டாங்கன்னா, மந்திரி பார்த்து, ஆக மொத்தத்தில் எங்களை பார்த்துக்கணும், அவ்வளோதான். அப்படி இருக்கும்போது பிஜேபி நீங்கள் ஏற்றுக்கிட்டே இருந்தீங்கன்னா அடுத்த 5 வருஷம் அதே தானே. அதுக்கு திமுக அதிமுக எவ்வளோ பரவாயில்லையே, அவன் காக்கா பிடிச்சாவது அதை பண்ணி இதை பண்ணியாவது என்ன பண்ணுவான், நம்மளுக்கு தேவையானதை பெற்று தருவான். 16 11 மெடிக்கல் காலேஜ் வந்து பல சாதனைகள் அவங்க படைச்சிருக்காங்க. அவங்க சிஏஏ கொண்டு வராங்க, என்ஆர்சி கொண்டு வராங்க. அது எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. ஆர்டிகல் 371 கொண்டு வந்திருக்காங்க, யார் தடுக்க முடியும்? உடனே சொல்லுங்க, நாங்கள் வாஜ்பாய் காலத்தில் பிஜேபிக்கு நாங்கள் சாட்சிக்கு சப்போர்ட் பண்ணலையா, அப்போ நாங்கள் தடுக்கலையா, காமன் மினிமம் ப்ரோக்ராம் போடலையான்னு சொல்லுவீங்க. சார், எத்தனை காலத்துக்கு இதெல்லாம் சொல்லி ஏமாத்தி படிக்காதவங்கள? அதெல்லாம் கிடையாது. வாஜ்பாய்க்கு தேவையான எண்ணிக்கை இல்லை. உங்கள் எண்ணிக்கை ரொம்ப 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 முக்கியம். அந்த எண்ணிக்கையை வச்சு நீங்கள் அவங்க ஆட்சியில் போய் உட்கார்ந்ததுனால நீங்கள் கேட்டதுக்கெல்லாம் தலையை ஆட்டினாங்களே கண்டி அவங்களுடைய தேர்தல் அறிக்கையிலையோ அடுத்த தேர்தல் அறிக்கையிலையோ நீங்கள் சொன்னதை எடுத்தாங்களா? அவங்க அறிக்கையில், தேர்தல் அறிக்கையில் அவங்க சொன்ன அத்தனையும் இருக்குது. சிஏலேருந்து என்ஆர்சிலேருந்து முத்தலாக்கிலேருந்து அத்தனையும் இருக்குது. கேஷ்
இது முன்னாடியே காங்கிரஸ் இந்த சட்டம், சில சட்டங்கள்லாம் காங்கிரஸ் கொண்டு வந்த சட்டங்களும் இருக்குல்ல அதுல.
அதில் சிஏ எல்லாம் அவங்க தான் கொண்டு வந்தது, அவங்க தான் கொண்டு வந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு வார்த்தையை அவங்க சாதகமாக சொல்லிப்பாங்க, அது இப்படி இருந்தது, அதில் ஏ இல்லை, அதில் பி இல்லை, இப்போ இசட்டு போட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான் கண்டி. ஏ பி இசட்டாக இருந்தாலும் அந்த அந்த சட்டத்தினுடைய வடிவம் வந்து ஒன்று தான்.
யார்
யார் கொண்டு வந்த, அவங்க கொண்டு வந்தது அந்த சட்டம் தேவையா வேணுமான்றது பின்னாடி பேசுவோம். நிச்சயமாக தேவை. அதுக்கு காரணம் வேற. இஸ்லாமிய சகோதரரை கோச்சிக்க மாட்டாங்க. இங்கே இருக்க இஸ்லாமியருக்கு தான் அது முதல் பெரிய பாதுகாப்பு. இப்போ எங்கன்னா ஊரில், எந்த ஊரில் தீவிரவாதம் பண்ணாலும் இஸ்லாமியர்களை குற்றம் சாட்டுறோம். எதனால்? தேவையில்லாத தீவிரவாதிகள் செய்கிற தவறுனால ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுக்கும் கெட்ட பேராகுது. சிலோனில், ஸ்ரீலங்காவில் 15 இடத்துல வெடிச்சாங்க சர்ச்சை. அப்போ யாருக்கு கெட்ட பேர்? இஸ்லாமியருக்கு தானே கெட்ட பேர். அதனால் தீவிரவாதியை ஒடுக்க வேண்டும் என்று சொன்னால் சில வழிமுறைகளை கொண்டு நாம் தடுக்க வேண்டும். அதில் ஒரு முறை தான் சிஏஏ. இது காங்கிரஸ் கொண்டு வந்தது தான், பிஜேபி கொண்டு வந்தது அல்ல. இதை வேகமாக பண்றாங்க. இதை அதிமுக இல்லை, திமுக இல்லை, எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. அவங்க அவங்க அஜெண்டால இருக்கிறத அவங்க செஞ்சுட்டு போறாங்க. என்ன அதிமுகனுடைய கெட்ட நேரம், இவங்க ஆட்சிக்கு வரும்போது அவங்க வந்து முழு பெரும்பான்மையா, அறுதி பெரும்பான்மை எண்ணிக்கை கொண்டு இருந்ததுனால அவர்களை எதுவும் கேட்க முடியல. அதே மாதிரி வாஜ்பாய் மோடி அவர்களுக்கும் ஒரு 20 சீட்டு 50 சீட்டு கம்மியாக இருந்து இவங்களுடைய ஆதரவோட அவங்க ஆட்சி பண்ணி இருந்தாங்கன்னா நிச்சயமாக தடுத்திருப்பாங்க. அதான் கண்டி. ஆக மொத்தத்தில் கொம்பு செய்ய விட்டுட்டே இருந்தீங்கன்னா, எதுக்கு எடுத்தாலும் குழா சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா அடுத்த 5 ஆண்டுகளும் தமிழகத்திற்கு மண்ணு.
தமிழக மக்களுக்கு தலையில் மண்ணு தான் விழும்.
இல்ல இப்ப இந்த
அதனால் மாநில உரிமை எங்கேயும் போகாது. சும்மா மாநில உரிமை மாநில உரிமை மாநில உரிமை நம்ம தான் காப்பாற்ற நினைக்க வேணாம். எந்த உரிமையும் போகுது. மாநிலம் எங்கே இருக்குது? நாட்டில் தானே இருக்குது. நாட்டு மக்கள், மாநில மக்கள் யார்? நாட்டினுடைய மக்கள் தானே. அது எப்படி உரிமை போயிடும்? எந்த உரிமையும் போயிடாது. நான் நினச்சா தமிழை வாழ வைப்பேன், நான் நினச்சா தமிழை கவுத்துருவேன், அதெல்லாம் சொல்ல முடியாது. 5000 ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய உலக மூத்த மொழி. அதை வந்து ஒரு கட்சியோ ஒரு தனிநபரோ, ஒருத்தர் இருக்காரு 420 பகல்குடி மோசடி சீமான், அவர் காப்பாற்ற போகிறாரு.
இல்ல இல்ல அது நம்ம தனி கருத்துக்கு போயிடலாம்.
ஒன்றுமே இல்லை. நான் சொல்கிறேன், நான் சொல்ல ஒன்றுமே சொல்கிறேன்.
இல்ல
நான் என்ன சொல்கிறேன், அவர்கள் வந்து தமிழை காப்பாற்றுவாங்கன்னு சொல்கிறத எந்த ஒரு அது தமிழுக்கே ஏற்படுகின்ற இழுக்கு. அதனால் தயவு செய்து இந்த கொழாடி சண்டையை நிப்பாட்டிட்டு மத்திய அரசோட இணக்கமாக பயணித்தா எதிர்கால 5 வருஷமும் தப்பிக்கும். இல்லைன்னா இப்போ இந்த 2.5 வருஷம் எப்படி போச்சோ அதே மாதிரி தான் அடுத்த 5 வருடம் போகும் என்ற ஒரு அபாயம் இருக்கின்றதை திமுக அரசு உணர வேண்டும்.
5 2 இன்னும் 2.5 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் 2.5 ஆண்டுகள் ஆட்சி இருக்க, இது காலம் இருக்கு அவங்களுக்கு. அடுத்தது வந்தாலும் இதே பிரச்சனை தானே பண்ணுவாங்க.
அதனால தான் நான் சொல்றேன், ஒரு கொஞ்சம் இணக்கம் வைங்க, உங்களுடைய ப்ரையாரிட்டி கொடுங்க. எது
இல்ல இப்ப தமிழகத்துல நாங்க அந்த 40 தொகுதியும் வெற்றி பெற்றுவோங்கிற அந்த இதுல பேசுறாங்க.
சார் 40 தொகுதி நீங்க வெற்றி பெற்று அவங்ககிட்ட நீங்க ஒண்ணுமே பெற முடியாது. அதுக்கு அவங்களே ஜெயிச்சு வந்துடலாம், டைரக்டா கொடுத்துருவாங்க. நீங்க ஜெயிச்சாலும் எங்களுக்கு பலன் இல்லை. நீங்க ஜெயிக்கணும்னா எங்களுக்கு பலன் வரணும்னா உங்களுடைய எதிர்ப்பு குரலை கொஞ்சம் மட்டுப்படுத்துங்க. ஏதோ பேசிக்கோங்க, எலெக்ஷன் வரைக்கும் பேசிக்கோங்க. எலெக்ஷன் வந்ததுக்கு அப்புறம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் காம்ப்ரமைஸாக போங்க. உடனே குழந்தையிலிருந்து தாத்தா வரைக்கும் எதிர்ப்பு பேசினா எப்படி சரியா வரும்?
இது காங்கிரஸோட நிலைப்பாடு எப்படி பாக்குறீங்க?
காங்கிரஸ் வந்து நான் ஒன்று அதையும் நான் சொல்லிடுறேன் சார். காங்கிரஸ் வந்து ஒரு நொண்டி குதிரை சார். அந்த நொண்டி குதிரையை போய் இவர் சப்போர்ட் பண்ணுறாரு ஸ்டாலின் அவர்கள். எதுக்கு அவங்க 40 சீட்டு கூட வராதுன்னு இந்திய கூட்டணியில் இருந்த ஒருத்தர் சொல்லிட்டாங்க. ஒரு நொண்டி கூட்டணி சொல்கிறத தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க. காங்கிரஸ் மேலே மிகுந்த மரியாதை கொண்டவன். ஆனால் அதனோட கட்சியினுடைய போராத நேரம் அந்த மாதிரி போயிடுச்சு. ஏன் சொல்கிறேன், நான் வரும் கடந்த காலத்தில் திமுகவை வந்து மைனாரிட்டி திமுகன்னு சொல்லுவாங்க. புரட்சி தலைவி முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் மைனாரிட்டி மைனாரிட்டி விடியா திமுக விடியா திமுகன்னு சொல்லி எடப்பாடி சொல்கிறாரு. அந்த அம்மா மைனாரிட்டி மைனாரிட்டின்னு சொல்லும். மைனாரிட்டி எண்ணிக்கையில் கொண்டு முழு மெஜாரிட்டி ஆண்டாங்க. அந்த சமயத்தில் பாமகவும் காங்கிரஸும் ஆதரவு தரலன்னா அவங்க ஆட்சி கிடையாது.
ஆமா, அப்படி இருக்கையில ஒரு அமைச்சர் பதவி கூட கொடுக்கறாங்க.
ஒரு அமைச்சர் அந்த மாதிரி விளங்காத காங்கிரஸுங்க அது.
அதான்
விளங்காத காங்கிரஸ், விளங்காத காங்கிரஸ். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அவங்க நினைச்சிருந்தா பாமகவும் இவங்களும் ஒன்று பேசி வச்சு மந்திரி சபையில் இடம் பெற்றிருக்கலாம்.
இவங்க மத்திய அரசு கிட்ட வாஜ்பாய் இருக்கையில பலன் அனுபவிச்சாங்க. இங்க இருக்கிற காங்கிரஸ் செய்ய ஏன்
சார், அதெல்லாம் எதுக்கு சார் போறீங்க? இப்போ சார் தனி மெஜாரிட்டி கொண்ட பாஜக யார் சப்போர்ட்டும் தேவையில்லை, இருந்தாலும் கூட்டணி கட்சிகளுக்கு மந்திரி சபையை கொடுத்துருக்காங்க.
நிறைய நிறைய பேர் மந்திரியா இருக்காங்க.
அது அவங்க வந்து அடிமையா, இவங்க அடிமையா? இவங்க வந்து யாரை சொல்றாங்க? அதிமுக அடிமையாட்சி அடிமையாட்சின்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், வைகோ எப்படி விமர்சனம் பண்ணாரு திமுகவை? இன்னைக்கு எதுக்குமே பேசாம சைலண்டா இருக்காரு அவரு. அவங்க அதிமுக பிஜேபிக்கு அடிமை, அதிமுக பிஜேபிக்கு அடிமை என்று சொன்னால் மதிமுக எதுக்கு அடிமை? திமுக அடிமை. விசிக எதுக்கு அடிமை? திமுக அடிமை. ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் திமுகக்கு அடிமை.
இல்ல
அடிமை, ஒரு நிமிஷம், அடிமைன்னு வந்தாச்சுன்னா அவர் பெரிய வீட்டு அடிமையா இருந்தா சின்ன வீட்டு அடிமையா இருந்தா, மாநிலத்தில் இவங்க அடிமை, அவர் மத்திய ஆட்சியில் அடிமை.
அடிமை அடிமை
இது அடிமை என்று சொல்ல வேணாம், சாதுரியம். இது சாதுரியமா போய் அவர்களிடம் தர வேண்டிய இடத்தில் இருப்பவர்களிடம் பெற வேண்டும் என்று சொன்னால் ஒரு சாதுரியமா போனோம்.
வாங்கி
அதை விட்டு எதுக்கு எடுத்தாலும் அடிமை அடிமை. காங்கிரஸ் சொல்லுது பிஜேபிக்கு அடிமை அதிமுகன்னு, இவங்க திமுக அடிமை. ஒரு மந்திரி சபையை கேட்டு பெற முடியாத துப்பு கெட்ட காங்கிரஸ் சார் இது. மறுக்க முடியுமா உங்களால?
அன்னைக்கு அவங்க போயிருந்தா ஆட்சி கவிழ்ந்து
இன்னைக்கு கூட சார், இன்னைக்கு சார் ஒரு சின்ன விஷயம் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இந்திய கூட்டணின்ற கூட்டணி வந்து யாருக்கு மிகப்பெரிய ஆபத்துன்னா காங்கிரஸுக்கு தான். காங்கிரசுடைய வீழ்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டிய விஷத்தை குடிக்கிற மாதிரி எது இந்திய கூட்டணி என்பது. இந்திய கூட்டணியே வேண்டாம், முதல்ல அதை எடுங்க, அதுல இருந்து வெளியில வாங்க. அந்தந்த மாநிலத்தில் நீங்க கூட்டணி வச்சுக்கோங்க. காங்கிரஸ்க்கு அந்தந்த மாநிலத்தில் யார் யார்கிட்ட கூட்டணி வைக்கணுமோ அவங்ககிட்ட கூட்டணி வச்சு தேர்தல் சந்திங்க. ஆனா இந்திய கூட்டணின்னு சொல்லாதீங்க. இந்திய கூட்டணியால் மிகப்பெரிய அளவில் பயன்படக்கூடிய ஒரே கட்சி திமுக மட்டுமே. அதனால்தான் ரொம்ப சாதுரியமா ரொம்ப தெளிவா அழகிரி தலைவர் அவர்களை காங்கிரஸ், தமிழ்நாடு காங்கிரஸ் அழகிரி தலைவர் கையில் வைத்துக் கொண்டு சாதுரியமா காய் நகர்த்துறாங்க. இந்திய கூட்டணி, இந்திய கூட்டணியால யாருக்கு லாபம்? திமுக மட்டும்தான். நீங்க இந்திய கூட்டணி வேண்டாம், கலைச்சிட்டோம், நாங்க இல்லைன்னு சொல்லிட்டு வெளியில வாங்க. அந்தந்த மாநில கட்சிகள் கூட தேர்தல் கூட்டணி வைங்க. உங்களுடைய நிலைப்பாடே வேற. ஏனென்று சொன்னால் இந்திய கூட்டணி என்று சொல்லி பிஜேபி காரங்க என்ன பண்றாங்கன்னா, சனாதனத்தை எதிர்க்கும் திமுகவை, கடவுள் மறுப்பு திமுகவை வட மாநிலத்தில் ஒரு மணி நேரம் பேசினா அதுல 55 நிமிடம் இவங்களை பத்தி பேசி காங்கிரஸ் உப்பு சப்பானா தொட்டுக்கிட்டு அவங்கள வீழ்த்திடுறாங்க. இங்க வேணா மீண்டும் மீண்டும் பதிவு செய்யறேன் சார், இந்த மாநிலத்தில் வேணா ஒரு 5-6 சீட், 10 சீட், 15 சீட் வரக்கூடும். ஆனால் அனைத்து இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலத்திலும் காங்கிரஸ் இல்லாமல் போய்விடும்.
இல்ல இப்போ இல்லைங்கிறீங்க. இந்த இப்போ விவசாயிகள் போராட்டம்னா பிஜேபிக்கு ஒரு பெரிய பின்னடைவாக தான்.
சார் போராட்டம் எல்லாமே பண்ணுவாங்க சார். இப்போ இந்த திமுக எதிர்த்தாப்புல எல்லா டிபார்ட்மெண்ட்டும் போராடுறாங்க. ஆசிரியர்லேருந்து அரசு ஊழியர்லேருந்து போக்குவரத்துலேருந்து பண்ணுறாங்க, மருத்துவர்லேருந்து பண்ணுறாங்க.
எல்லாம் பண்றாங்க.
அதே மாதிரி அவங்களுக்கு என்ன சில காரியங்களை செய்யணும்னா நெருக்கடி கொடுக்கறது இயல்பு. விவசாய போராட்டம் இது வரைக்கும் சொன்னால் காதில் கேட்காத எந்த அரசாக இருந்தாலும் இப்போ கேட்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு ஏற்கனவே பண்ணியிருக்காங்களே சார். அந்த 3 சட்டம் கொண்டு வந்தாங்க, அதே அவங்க கொண்டு வர மாட்டேன்ட்டாங்க, திருப்பி இவங்க போராட்டம் பண்ணுறாங்க.
அது
இந்த எலெக்ஷன் சமயத்திலேயாவது பிஜேபி கிட்ட இருந்து ஒரு சில சலுகைகளை பெறலாம் என்ற ஒரு முயற்சி. ஜனநாயக நாட்டில் அந்த முயற்சியை நம்ம ஏற்றுக்கொள்ள தான் தேவை
இப்போ இது பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க சொன்னீங்க பிஜேபி வந்து கூட்டணியில் உள்ள பல கட்சிகளுக்கு அமைச்சர் பதவி, முக்கிய துறைகள் எல்லாம் கொடுத்தாங்க. அதே போன்று இந்த பழங்குடியினர், தலித்துகள் அதிகமாக பதவிகள், அமைச்சர் பதவியா இருக்கணும் கொடுத்தது வந்து பிஜேபி தான்.
சார். நான் அந்த சிந்தனைக்கே போகல சார். இவங்க அதை கொடுத்தாங்க, இவங்களுக்கு இதை கொடுத்தாங்க.
இல்ல இல்ல, இங்க வந்து தேச தமிழகத்துல
இல்லை, நீங்கள் சொல்கிறத நான் உள்வாங்கிட்டேன். நான் சொல்கிறது சமூக நீதியெல்லாம் பேசுகிறாங்க.
அதுக்கு
ஆனால் நான் என்ன சொல்கிறேன், இனிமேல் சமூக நீதியை தாண்டி மக்கள் மனசில் சமூக நீதி வந்துடுச்சு சார். அரசியல் கட்சியெல்லாம் சமூக நீதியே தேவையில்லை இனிமே.
பெரியார் மண், பெரியார்
பெரியாருடைய மண்ணில் மக்கள் மனசில் சமூக நீதி அது இந்தியா முழுக்க வந்துருச்சு, பண்பட்ட மண். அதனால் நீங்கள் அதெல்லாம் இனிமேல் நீங்கள் விளையாட முடியாது. சமூக நீதியை இனிமேல் நீங்கள் சொல்ல வேணாம், மக்களுடைய ரத்தத்தில் ஊறி போச்சு, அதனால பிரச்சனை இல்லை. ஆனால் அனைவரும் ஒரே புள்ளி நோக்கி தான் நகர்கின்றார்கள். ஆனால் மதவாதம், இவங்க என்னன்னு சொல்கிறது, செக்குலர் பார்ட்டி, நான் செக்குலர் பார்ட்டின்னு சொல்கிறதுல இல்லை. இரண்டு கட்சியும் மீண்டும் மீண்டும் பதிவு செய்கிறேன், மதவாதிகள் தான். ஒன்று காங்கிரஸ், ரெண்டு பிஜேபி. பிஜேபி இந்துக்களை ஆதரிக்கின்ற மதவாத கட்சி. காங்கிரஸ் கிறிஸ்துவர்களையும் இஸ்லாமியர்களும் ஒருபடி மேலே சென்று ஆதரிக்கும் மதவாத கட்சி. திமுகவும் அதிமுகவும் நிச்சயமாக மதவாதி கட்சியில் இல்லை. அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் கிறிஸ்துவர்களையும் சமத்தட்டில் பார்க்குற செக்குலர் பார்ட்டி தான் ஏடிஎம்கே டிஎம்கே என்பது தான் தமிழ்நாடு உணர்ந்த ஒரு செய்தி.
இல்ல, அப்படி சொன்னீங்கன்னா இந்துக்கள் இல்ல, யாரும் இந்துக்கள் இல்ல, நம்ம இந்து கிடையாது, நம்ம இவங்க தான் சொன்னாங்க நாங்க இந்துக்கள், நீங்க ஏன் போடுறீங்க?
அப்படின்னு யார் சொல்றது? இல்லைங்க, முதல்ல சமயம் என்ன சமயம்? 4 சமயம் இருந்ததுங்க.
அதான் சைவம், சைவம்.
சைவம் இருந்தது, வைணவம் இருந்தது, சமணம் இருந்தது, பௌத்தம் இருந்தது. இதுதான் 4 சமயம். இது நாளையும் சேர்ந்தா ஹிந்துன்ட்டோம். அந்த ஹிந்துன்ற சொல்லாடல் இப்போ வந்ததா கடந்த காலத்திலிருந்து இருந்ததான்ற வாதம் தனி வாதம். ஆக மொத்தத்தில் இவங்கெல்லாம் இருந்தாங்க இல்லையா? அந்த மதத்தில் இருந்தவங்க தானே சார் கிறிஸ்துவராக மாறி இருக்காங்க. 800 ஆண்டுகளுக்கு முன் முகலாய அரசு நம்ம மேலே படையெடுக்கலைன்னா இங்கே ஏதுங்க இஸ்லாம் கிறிஸ்துவர்கள் மதம் சார்ந்த இல்லை இவங்க ஆங்கிலேயர்கள் இங்கே வந்து ஆட்சி செய்யலைன்னா இங்கே ஏதுங்க கிறிஸ்துவர்கள்?
2000 1400 இல்லைன்னா
அதனால் மதத்தின் பெயரால், மொழியின் பெயரால், ஜாதியின் பெயரால் கலாச்சாரத்தின் பேரால் பிரிவினையற்ற ஒரு நிலைப்பாடு தான் இருக்கணும். அத்தனை பேரும் மதவாதிகள் தான், அத்தனை பேரும் பிரிவினைவாதிகள் தான். அதெல்லாம் வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணன் எனக்கு செஞ்ச அண்ணன், தம்பி எனக்கு செஞ்ச அண்ணன், எனக்கு தேவை நான் பெற வேண்டும். மாநில அரசு செய்தால் என்ன, மத்திய அரசு செய்தால் என்ன, அவ்வளோதான்.
அது
இதில் எங்கே இருக்கும், எங்கேருந்து வந்தது மாநில உரிமை? எங்கே மாநில உரிமைலாம் எங்கேயும் போகுது. மாநிலத்தெல்லாம் அழிச்சிட்டு ஒரு நாடு இருக்க முடியுமா?
அது எப்படி இருக்க முடியும்?
நாடை விட்டுட்டு ஒரு மாநிலம் வேணால் உருவாகலாம். உருவாச்சுன்னா ரஷ்யாவில் நடந்தது பாருங்க, உக்ரைன், அந்த மாதிரி வீணாக போக வேண்டியது தான்.
உக்ரைன்.
ஆனால் மாநிலத்தை அழித்து ஒரு நாடு இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, நேஷனல் அந்தம் பாடணும்னு சொல்கிறாரு. யார்? கவர்னர்.
கவர்னர்.
அதில் என்ன தப்பு இருக்குது? அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த மொழியினுடைய மொழி பாடிடுறோம், தமிழ் பண் பாடிடுறோம். பாடிட்டு அடுத்தது தேசிய கீதம் பாடிட்டு,
இல்ல, இவ்வளவு காலம் இருந்தது தானே, அது ஏன் அவங்க உரைக்கு முன்னாடி இதை வச்சு
நீங்கள் மரபை பற்றி பேசுகிறீங்க, நான் வந்து சட்டத்தை பற்றி பேசுகிறேன். சட்டம் என்ன சொல்லுது? கவர்னர் பேச்சு முடிஞ்ச உடனே நேஷனல் anthem வருதுன்னு சொல்லுது. அவர் வந்து தமிழுக்கு கீதத்தை பாடக்கூடாது, தமிழ் பண் பாடக்கூடாது, அதுக்கப்புறம் தான் வந்து நேஷனல் anthem பாடினதுக்கப்புறம் தமிழ் பண்ணுன்னு சொன்னேன்னா நம்ம பேசுறதுல என் மொழியை நான் விட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லலாம். நம்ம மொழியை நம்ம பேசிட்டு நாட்டையும் நினைவூட்டுறது வந்து தப்பு இல்லையா சார்? ஒரு தேசிய கீதத்தை 1க்கு 2 வாட்டி பேசுறதுனால என்ன தவறு இருக்குது? தமிழ் பண் பாடுங்க, தேசிய கீதம் பாடுங்க, இறுதியில் தமிழ் பண் போடுங்க, திருப்பி தேசிய எல்லாமே நம்ம தானே சார். நம்மளுடைய சிந்தனை, நம்மளுடைய செயல்பாடு தானே சார். இதில் வந்து ஒரு பிரச்சனை பண்ணுறதுனால அடிபடுறது யாரு? சாமானிய மக்கள் தலையில் மண்ணு விழுது. இன்னும் 5 வருஷம் அவங்க தான். ஏன்னெலாம் கேட்காதீங்க, அத்தனை கருத்து கணிப்பும் சொல்லியாச்சு. அதனால் தயவு செய்து திமுக ஆட்சிக்கு இந்த பாராளுமன்ற தேர்தல் 40 தொகுதியும் தர வேண்டும் என்று பெற வேண்டும் என்று நினைத்தால் அவர்களுடைய எதிர்ப்பை சற்று மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் ஒரு தொகுதி கூட அவர்கள் பெறுவதனால் மக்களுக்கு 8 கோடி 7 கோடி மக்களுக்கு 8 கோடி தமிழ் மக்களுக்கு 6 கோடி வாக்காளர்களுக்கு ஒரு பயனும் அளிக்காது. அதே திமுக அதிமுக கிட்ட ஓட்டு போட்டு அவங்க ஒரு 40 வந்தாருன்னா ஏதோ காக்கா பிடிச்சி கீக்கா பிடிச்சி 8 கொடுப்பாங்க. எந்த அவங்க பிஜேபி செய்யக்கூடிய ஒரு செயல்பாடையும் எந்த கொம்புனாலும் தடுக்க முடியாது. ஏன்னா அறுதி பெரும்பான்மை கொண்ட ஒரு கட்சியாக மாறுது. அவங்க கொஞ்சம் எண்ணிக்கை கம்மியாச்சுன்னா நம்ம சொல்கிறதெல்லாம் ஆட்டி வைக்கலாம். இதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
நன்றி சார்.
வணக்கம் சார்.